ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எதிர்மறையான எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை வந்து நாம எப்படி வந்து ஃபேஸ் பண்றது, அவங்களை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது எதிர்மறையான மனிதர்கள் வந்து அவங்க கூட நம்ம கொஞ்ச நேரம் இருந்தா கூட அவங்க கிட்ட ரொம்ப நேரம் வந்து நம்ம இருந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதாவது அவங்க வார்த்தை, அவங்க பேசின வார்த்தைகள் வந்து அவங்க பேசிட்டு அவங்க ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம், போனது ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் கூட அந்த வார்த்தைகளோட தாக்கம் நம்ம மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அப்படித்தானே? அந்த மாதிரியான மனிதர்களை வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்றது, அவங்க கிட்ட இருந்து அவங்கள வந்து நம்ம எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறத பத்தி ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த அஞ்சு பாயிண்ட்ஸையும் வந்து நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா Priyasankar thoughts அப்படிங்கிற நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கீழே பாருங்களா, ஒரு சிவப்பு கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பெல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிள் காட்டும். அதுல ஆளுங்கிறத கொடுத்துருங்க. அப்பதான் நான் என்னோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். எல்லாரும் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா இதை கேளுங்க. என்ன என்ன பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நகைச்சுவையாக பேசுங்க. அதாவது நகைச்சுவையா பேசுங்களா, நமக்கு வந்து நகைச்சுவைலாம் தெரியாதே, நான் எங்கடா அதுவும் இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட போய் எப்படா நகைச்சுவையா பேசுறது அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு தெரியுது. நகைச்சுவையா பேசினா அப்படி இல்லை. அதாவது அவங்க வந்து நம்ம கிட்ட ஏதாவது வம்பிழுக்கணும், ஏதாவது வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க வருவாங்க இல்லைங்களா, ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி அவங்க பேச வரும்போது இப்ப நம்ம வந்து டிவில இல்ல படத்துல இல்ல ஏதாவது ஒரு காமெடி சீன்ல வந்து ஒரு காமெடி ஏதாவது ஒண்ணு பார்த்திருப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரியான ஒரு காமெடி சீனை வந்து அவங்க கிட்ட வந்து நீங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட வந்து என்ன பேச வந்தோம் அப்படிங்கிறதே அவங்க மறந்துடுவாங்க. அவங்களும் அந்த காமெடியை வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? அதுதான் வந்து இந்த மாதிரிதான் வந்து க நகைச்சுவையா பேசுங்க அப்படின்னு வந்து சொல்றேன். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனியா வந்து பேசாதீங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட தனியா பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்திலயோ இல்ல உங்ககிட்ட, அதாவது உங்க கூட வந்து வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அந்த அலுவலர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட்டத்துல வந்து நீங்க அவங்க கிட்ட வந்து பேசும்போது உங்ககிட்ட அவங்களால எதிர்மறையான எண்ணங்களை வந்து திணிக்க முடியாது. அதனாலதான் வந்து தனியா வந்து அவங்க கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்றேன். மூணாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க பேசுறத வந்து சீரியஸாவே எடுத்துக்காதீங்க. அதாவது நீங்க அவங்களோட வார்த்தைகள் வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் அவங்க அவங்க வந்து திரும்ப திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு யோசிப்பாங்க. அது அவங்க இப்ப வந்து அவங்க பேசுறாங்க, அதாவது நீங்க ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து தடுக்கிறதுக்காகவே ஏதாவது ஒண்ணு பேசுறதுக்கு ட்ரை பண்ண வருவாங்க. அதாவது இப்ப நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு டீ குடிச்சிட்டு இருக்கீங்க, காஃபி ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அதுல வந்து யாராவது ஒருத்தவங்க தண்ணி ஊத்திட்டாங்கன்னா அதை வந்து எடுத்து தூக்கி போட்டு நீங்க வேற ஏதாவது சாப்பாடு வேற சாப்பாடு தானே சாப்பிடுவீங்க. அது மாதிரி அவங்க பேசுற வார்த்தைகளை உங்க மைண்டுக்குள்ள வந்து எடுத்துக்கிட்டு நீங்க சீரியஸா ஃபீல் பண்ணாம உங்களுக்கு எது பிடிச்சமான விஷயம், எது சந்தோஷம் தர்ற விஷயத்துக்குள்ள நீங்க திரும்ப உள்ள போங்க. அவங்கள வந்து ஒரு அவங்கள வந்து ஒரு பொருட்டா சீரியஸா எடுத்துக்காதீங்க.
ஓகேங்களா? நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுருக்கமா வந்து பேசுங்க. அதாவது அந்த மாதிரி மனிதர்கள், அந்த மாதிரியான எதிர்மறையான மனிதர்கள் கிட்ட வந்து நம்ம வந்து சுருக்கமா, அதாவது அவங்க பேச வர்றாங்க அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சுருக்கமா வந்து பேசிக்கோங்க. ஆஹ் மேக்சிமம் என்ன, அந்த மாதிரி வந்து உங்களை வந்து எதிர்மறையா பேசுற மனிதர்கள் வந்து உங்களுடைய நண்பர்களா இருக்கலாம், இல்லாட்டா உங்களுடைய நெருங்கின உறவினர்களா இருக்கலாம், இல்லாட்டா உங்களோட அலுவலகத்துல வேலை செய்யறவங்களா இருக்கலாம். இவங்க கிட்ட வந்து நீங்க பேசுறத வந்து தவிர்க்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி மனிதர்கள் கிட்ட கொஞ்சம் கம்மியா பேச வந்து கம்மியா வந்து ஷார்ட்டா வந்து பேசுங்க. பிஸியா இருக்கிற மாதிரியே காட்டிக்கோங்க. அதாவது நீங்க ரொம்ப பரபரப்பா பிஸியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பேசுறதுக்கே டைம் கிடைக்காது, உங்ககிட்ட பேச மாட்டாங்க. உங்களா அவங்க கிட்ட அவங்க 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 வந்து உங்ககிட்ட பேசவே முடியாது. அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவிர்த்துடுங்க. அதாவது மேல சொன்ன இந்த நாலு பாயிண்ட்டையுமே உங்களால முடியல, அவங்கள வந்து அவங்கள வந்து அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னா சுத்தமா நீங்க வந்து அவங்கள தவிர்த்துடுங்க. அதாவது டெய்லி நீங்க பாக்குறப்போ, டெய்லி நீங்க ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்களா இருக்கணும், இல்ல ஏதோ ஒண்ணு கூட ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இருக்கிறப்ப ஒரு டெய்லி ஒரு ரெண்டு மூணு டைம் அவங்க கிட்ட பேசுறீங்க அப்படின்னா, அதுவே வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம், ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், இல்ல வாரத்துக்கு ஒரு டைம், இல்ல ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம், அந்த மாதிரி நீங்க அவங்க கிட்ட பேசுறத வந்து குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நீங்க அவங்கள அவாய்ட் பண்றீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுவாங்க. அதாவது நீங்க அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான உறவு, நீங்க அவங்களுக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு நினைச்சீங்க நினைச்சாங்கன்னா அவங்கள மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இல்ல அவங்க மாத்திக்க மாட்டாங்க அப்படின்னா வேண்டாம், கம்ப்ளீட்டா அவங்கள வந்து தவிர்த்துக்கிடுங்க, அவ்வளவுதான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்க எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டவங்களை நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்க, ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க வந்து ஹேண்டில் பண்ணி அவங்கள வந்து ஃபேஸ் பண்ணுங்க. சரிங்களா? இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.